Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் ஒரு தேவ வார்த்தையில் உங்களை மறுபடியும் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், நான் எப்பயுமே சொல்கிறதுனா இந்த நாள் பரிசுத்தமான ஓய்வு நாள். பாருங்கள், ஏசாயா எழுதின புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலிருந்து ஓய்வு நாளே மகிழ்ச்சி நாளாகவும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளா என்று சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயாக. பார்த்தீங்களா, நான் இந்த நா ஓய்வு நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதை நம்ம சொந்த பேச்சை பேசாமல், நம்ம சொந்த வேலைகளை செய்யாமல், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், இன்றைக்கி தான் எங்கள் ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க, இன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து பாருங்கள் விசேஷம் வச்சுட்டாங்க, சொந்தக்காரங்க ரொம்ப நெருங்கின சொந்தம், நாங்கள் போகாமல் இருந்தால் என்ன பண்ணுறது, கண்டிப்பாக போகணுங்க, இல்லைன்னா அவங்க நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்படிலாம் நிறையா சொல்கிறத பார்க்குறேன். நீங்கள் தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. ஓய்வு நாள் ரொம்ப முக்கியமானது நாள். அந்த நாள் ஆண்டவருக்குரிய நாள். ஆறு நாள் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் எங்கே வேணால் போங்க, உங்கள் சொந்தக்காரங்களை பாருங்கள், நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள், இந்த பாருங்கள் இந்த ஓய்வு நாள் நாங்கள் சபைக்கு போகணும், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும், இந்த வார்த்தை இப்படி சொல்லுது பாருங்கள், இது மகிழ்ச்சியான நாள், கர்த்தர் எங்களுக்காக உண்டு பண்ணினா இதில் நாங்கள் நல்லா ஆண்டவரை ஆராதிக்கணும், நாங்கள் மாத்திரமில்லை நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் நீங்களும் வாங்கன்னு சொல்லி நீங்கள் தான் அவங்கள கூப்பிடணும். நீங்களே ஞாயிற்றுக்கிழமை அங்கே போய் விருந்து வீட்டில் அங்கே போய் ஃப்ரெண்டுகளோட நீங்கள் போகாமல் சர்ச்சுக்கு போகாமல் வீட்டில் இருந்தீங்கன்னா வச்சுங்களேன், நிச்சயம் பாருங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களும் உங்களை பார்த்து ஆண்டவருடைய நாம மகிமை இல்லாமல் போயிடும். ஒருவேளை நீங்கள் இதை படி செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது வசனம் அங்கே அப்படியே எழுதுறாரு, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்போம், உங்ககிட்ட துக்கமே இருக்காது, ஒரு பெரிய மகிழ்ச்சியை தேவன் கொடுப்பார். பாருங்க, பூமியில் இருக்க உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறும்படி பண்ணுவாராமா. ஆண்டவர் நிச்சயம் செய்வாருங்க. நீங்கள் ஆண்டவருடைய நாமத்துக்காக நீங்கள் அங்கங்கே இந்த செய்தியை கேட்குறவங்க, உங்கள் சொந்த சபைக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சர்ச்சுக்கு நீங்கள் தொடர்ந்து போகிறவங்களா இருந்தால் அந்த வழக்கத்தை மட்டும் மாற்றிக்காதீங்க எக்காரணத்தை கொண்டு. தயவு செய்து ஆண்டவருடைய நாம மகிமைக்காக சொல்கிறேன். நீங்கள் அப்படி போகும் பொழுது கர்த்தரில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பாருங்கள், சிலர் சபைக்கு போகிறவங்கள பார்த்தா, ஆ எனக்கு தெரியுங்க, எங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தங்க சர்ச்சுக்கு போகிறாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இல்லை, வீட்டில் ஏதோ பிரச்சனையாக தான் இருக்குது. இன்றைக்கி அவங்க பிரச்சனையாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு நாள் வரும் பொழுது பாருங்கள், அவங்களுடைய மகிழ்ச்சி நிரந்தர மகிழ்ச்சி. இந்த உலகத்தில் இருக்கிற சந்தோஷம்லாம் சும்மா அந்தந்த நாளுக்கான சந்தோஷம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் இருக்கிற சந்தோஷம் நிரந்தரமான சந்தோஷம். அதை யாராலையும் பறிக்கவே முடியாது. இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் ஒருவேளை பாருங்க சபைக்கு போகாமல் அங்கங்கே போகிறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு உங்களை மாற்றிக்கொண்டு நீங்கள் சபைக்கு போக முயற்சி பண்ணுங்கள். ஓய்வு நாளை பரிசுத்தமாக அனுசரிங்க. எந்த நாளை சர்ச்சுக்கு போங்க, உங்கள் நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி உங்கள் ஆண்டவரும் உங்களுடைய சபை போதகரும் உங்கள் சபை மக்களும் ஆர்வமாக காத்திருப்பாங்க. அதனால் நீங்கள் உற்சாகமானதோடு போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. இந்த நாளில் நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. இந்த வாரம் முழுவதும் பாருங்கள், நாளைக்கு திங்கக்கிழமை வாரம் முழுவதும் ஆண்டவர் உங்கள் வேலையில் உங்கள் தேவையில் ஒரு பாதுகாப்பு கொடுத்து ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை நடத்தணும். Thank you. God bless you.